Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. நல்லாவே ஒரு ஸ்பாஞ்சியான சாக்லேட் கேக்கு தான் இன்றைக்கான ரெசிபி. நம்ம கத்தி வச்சு கட் பண்ணும்போதே அவ்வளோ சாஃப்டாக வந்து உள்ளே இறங்குது. இட்லி பேன் வச்சு தான் இன்றைக்கி இந்த கேக்கு ரெடி பண்ணியிருக்கு. சூப்பராக குக் ஆகிருக்கு. அதே அளவுக்கு அந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாகவும் இருக்குது. இதை இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தரலாம். நான் வந்து ஒரே ஒரு எக் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு கண்ணாடி பவுலில் வந்து எக்கை வந்து மாற்றிட்டு நல்லா வந்து இதை நல்லா நுர வர அளவுக்கு நம்ம வந்து விஸ்க் வச்சு அடிச்சுக்கலாம். நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு வந்து சுகரை பவுட்ரு பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். பவுடர் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வந்து ஒரு நிமிஷம் போல் விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக நம்ம கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயும் அந்த எக்கும் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா அடித்து கலக்கணும். நெய் வந்து நல்லா மணல் மணலாக இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மைதாவையும் கோகோ பவுடரையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு மைதா, இதுக்கு அரை கப் அளவுக்கு கோகோ பவுடர் ஆட் பண்ணிவிட்டு, எதுக்காகனா கட்டி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான். இதை இப்போ நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். 1 கப் மைதாக்கு அரை கப் அளவுக்கு கோகோ பவுடரும் அரை கப் அளவுக்கு சுகரை பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணியிருக்கு. ஒரு முட்டை சேர்த்திருக்கு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திருக்கு. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு பக்கமாக ஒன் சைடாகவே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்காத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் பேக்கிங் சோடா 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பேக்கிங் பவுடர் 1/2 டீஸ்பூன் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ் ஃப்ளேவருக்காக அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால், இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒன் சைடாகவே கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஜென்டலாக ஒன் சைடாகவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. சுகர் வந்து இதே கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நம்ம 3/4 கப்பு வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம் சுகர் பவுட்ராக. இப்போ இந்த மாதிரி விழுகும் போது லேயர் லேயராக விழுகணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து கேக்குக்கு நான் ஒரு டின் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஃபுல்லாக நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா மேலே வந்து பட்டர் ஷீட் வந்து போட்டுக்கலாம். பட்டர் ஷீட்டுக்கு மேலேயும் வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து கேக் ஒட்டாமல் வரும்.
இதை ரெடி பண்ணிகிட்ருக்கும்போதே இட்லி பானை வந்து நம்ம அடுப்பில் வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்சிங்கை வந்து நம்ம மறுபடியும் இதுக்கு மாற்றிக்கலாம். விழுகும்போது இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் கேக் வந்து நல்லா ஸ்பான்ச்சியாக வரும். மாற்றினதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். எதுக்காகனா இடையில பபுள்ஸ்லாம் இருக்கும், அதுக்காக. இப்போ இந்த ப்ராசஸ்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இப்போ ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம் இட்லி பேனை. இப்போ அதுக்கு கீழே வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு இதை வந்து 45 மினிட்ஸ்லேருந்து 50 மினிட்ஸ் வரைக்கும் இந்த கேக் ரெடி ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். ஸ்டாண்ட் வந்து என்ன மாதிரி இருந்தாலும் அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த மிக்சிங்கை வந்து வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டுட்டு நம்ம வந்து ஒரு 15 மினிட்ஸ் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இடையில வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து 15 மினிட்ஸ் எனக்கு டைம் எடுத்திருக்கு. நான் இடையிலேயே 2 டைம்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஒன் டைம் வந்து நான் இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்தேன். அப்போ வந்து லைட்டாக வேகாத மாதிரி இருந்தது. இப்போ நான் மறுபடியும் பார்க்குறேன். இப்போ வந்து நல்லா ஸ்டிக்கில் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். சூப்பராக கேக் ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு துணி இருந்தால் கூட துணி பிடிச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சுடுங்கிறனால இந்த மாதிரி ஹேண்டில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நல்லா டைம் எடுத்து ஆற விட்டதுக்கப்புறமா நம்ம நைஃப் வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒரு பிளேட் வச்சு நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு மேலே வந்து லைட்டாக தட்டினிங்கனாலே போதும், நம்மளுக்கு வந்து ஈஸியாக எடுக்க வந்துடும். அவ்வளோக்கு ஒட்டவே இல்லை இந்த டின்னில். இப்போ மேலே இருக்க நம்ம பட்டர் ஷீட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நல்லா டேஸ்டியான ஸ்பான்ச்சியான சாக்லேட் கேக் வந்து வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள்.